ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து சில விஷயங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்காக வந்து சரியாக வராது அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் மனசளவில் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாலே அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு எது சரியாக வரும் எது சரியாக வராது அப்படிங்கிறத நம்ம தான் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து பொறுத்துட்டு போகணுமே தவிர மற்றவங்க யாரும் நமக்காக வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே எதுவும் வந்து வேண்டாம், எதாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம், அதெல்லாம் நம்மளால் வந்து முடியாது அப்படிங்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓட்டிக்கிட்டு நம்ம போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட எதுவும் வந்து சொல்லி நம்ம வந்து சரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக நம்மளுக்கு யாரையும் வந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் கிடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கான ஒரு தேவையாக இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் நம்மளால் வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன வேணும் அப்படிங்கிறத நம்மளுக்கான ஒரு விஷயமா சரியில்லையோ இருக்கோ அதெல்லாம் நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியறதுக்கான காரணங்களுங்கிறது நம்மளால் வந்து இல்லைங்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு தான் போய் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் நம்ம வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுக்கு அடுத்தது அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களுக்கு சரியான ஒரு இதை வந்து போகணுங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயமா தேவை இருக்கிற விஷயமா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். என்னால் வந்து இந்த நேரத்துக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில நேரங்களில் வந்து சொல்கிறதுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இருந்தோம்னாலே அதுவே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட நான் எதுவும் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக அவங்களுக்கு எந்த விஷயத்துக்கு என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும் பண்ணணும் செய்யணும். என்னால் வந்து இதெல்லாம் வந்து இது பண்ண முடியாது செய்ய முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம ஒரு சில இதை வந்து நம்மளால் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேவையில்லாத விஷயங்களுக்கும் சரியில்லை. மற்ற மற்ற விஷயங்களை நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோமா என்னங்கிறத நம்ம ஓரளவு இருந்தால் மட்டும்தான் வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதையெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள், நான் போக போக எல்லாமே வந்து பார்த்துக்கிறேன் செய்கிறேன், என்னால் இதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் வந்து பேச முடியாது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான் நீ சொல்கிறது. எனக்கு வந்து இதுக்கு அப்புறத்தில் வந்து இந்த விஷயத்தில் அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து கரெக்டான விஷயத்த நம்ம வந்து நோக்கி ஒரு சில விஷயங்கள் வந்து போகணும் பண்ணோன்னாலே நம்மளுக்கு போதும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள்ல கம்பேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக வருதா வரலையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்க்கணும் பண்ணணும் செய்யணும். எனக்கு வந்து இதெல்லாம் வந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு புரிஞ்சுக்கிட்டு நான் அதை வந்து ஏற்றுக்கிறேன், புரியாமல் நான் வந்து எதுவும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு புரியாமல் எதையும்.